இன்றைய இனிய நாளில் பகுதி 3ஆக புராண கதாபாத்திரமும் நம் குடும்பமும். நம்முடைய புராணத்தில் 4 வித யுகங்கள் சொல்லப்பட்டுள்ளது. சத்தியலோகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இப்போ நாம் நான்காவது யுகத்தில் வாழ்ந்து வருகிறோம். இந்த நான்காவது யுகத்தில் வாழும் பொழுது நாம் ஐக்கியூ என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் பக்தி யோகத்தில் ஐக்கியூவாக இருந்தால்தான் தொடர்ந்து நல்ல காரியங்களையும் அதன் பலன்களையும் நாம் தக்க வைத்து கொள்ள முடியும். அதற்கு இந்த புராணங்கள் எப்படி உதவி செய்கிறது? ராம அவதாரம் ரெண்டாவது யுகத்தில் நடந்தது. மூன்றாவது யுகத்தில் கிருஷ்ணா அவதாரம் நடந்தது. ராம அவதாரத்தில் வாலியை ராமர் மறைந்திருந்து அம்பால் கொன்று விடுவார். அவருடைய அநியாயத்துக்காக கொன்றுவிடும் சூழ்நிலை. ஆனால் மறைந்திருந்து அம்பால் கொன்ற காரணத்தால் அடுத்த அவதாரத்தில் அவர் மீது அந்த மரத்தில் தொங்கவிடப்பட்டிருந்த வேடனால் கொண்டு வரப்பட்ட அந்த அம்பானது மரக்கிளையில் சிக்கியிருக்கும். அந்த மரக்கிளையில் சிக்கியிருந்த அம்பு காற்றால் அந்த மரத்தடியில் கிருஷ்ணர் படுத்து உறங்கும் பொழுது மார்பில் தைத்து கொன்றுவிடும். ஆக அவரே கடவுளே ஆனாலும் நல்வினை தீவினையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மனிதர்களுக்கு புரிய வைப்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடந்தது. அடுத்து ராமாயணத்தில் சீதாதேவியை இலங்கையில் போய் தேட வேண்டிய ஒரு நிர்பந்தம். அந்த சூழ்நிலையில் அனைவரும் குரு மற்ற அனைவரும் அதற்கான வழிமுறைகளை கேட்கிறார்கள். ஆஞ்சநேயருக்கு அனைத்தும் ஞான பண்டிதர், அனைத்தும் தெரியும் என்றாலும் அவர் அவரிடம் கேட்ட பிறகுதான் அதற்குரிய விடையை சொல்கிறார். சீதாதேவியை தேடுவதற்கான யுக்தியை சொல்கிறார். அதுவரை மற்றவர்களுடன் கேட்கிறார்கள். தனக்கு தெரியும் என்பதால் ஆஞ்சநேயர் முன்கூட்டியே சொல்லவில்லை. குருநாதர், ராமர், மற்ற அமைச்சர்கள்லாம், ஆஞ்சநேயா நீ உனக்கு தெரிந்த யோசனையை சொல், சீதாதேவியை நாம் கண்டுபிடித்து எப்படியாவது கொண்டு வர வேண்டும். இந்த கேள்வியை கேட்ட பிறகு அவர் ஒரு யோசனையை சொல்கிறார். இந்த கணையாளி மோதிரத்தை, ராமருடைய மோதிரத்தை காண்பித்து நான் போய் கூட்டி வருகிறேன், அதற்குரிய அடையாளத்தை தெரிவித்து அவர்களை காப்பாற்றுகிறேன் என்று உறுதிமொழி கொடுக்கிறார். ஆக தன்னடக்கம் என்பதைத்தான் ஆஞ்சநேயருடைய அந்த நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டுகிறது. அவதாரம் என்று நாம் சொல்கிறோம். அவதாரத்தை சுருக்கமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மலை உச்சி மேல் கடவுள் நிற்பதாக வைத்துக்கொள்வோம். கீழே அடிவாரத்தில் 2 பேர், ஒருவர் அறிவாளி, ஒருவர் வெள்ளேந்தியானவர்.
அந்த அறிவாளியை பார்த்து இறைவன் சொல்கிறார், நீ உன்னுடைய முயற்சியால் மலை மீது ஏறி வா. அதே நேரத்தில் அந்த வெள்ளேந்தியான அந்த சத்குருவை, ஒரு எதற்கெடுத்தாலும் கண்ணீர், ஆனந்த கண்ணீர் விடக்கூடிய ஒரு வெள்ளேந்தியான ஒரு மனிதரை பார்த்து கடவுள் சொல்கிறார், நீ அங்கேயே இரு, நான் இறங்கி வருகிறேன், உன்னை காப்பாற்றுகிறேன் அப்படிங்கிற அர்த்தத்தில் நான் இறங்கி வருகிறேன் என்று இறைவன் சொல்கிறார். இதுதான் அவதாரம் என்று பெயர். பூமியில் கண்கலங்கி பிரார்த்தனை செய்யும் அந்த பிரார்த்தனையின் வேண்டுதலுக்கு ஏற்ப இறைவனானவர் அனுக்கிரகத்தையும் செய்து தர்மத்தையும் நிலைநிறுத்தி அதர்ம செயல்களால் செய்யக்கூடிய எண்ணங்களையும் அழித்து ரட்சிக்கிறார் என்பது இந்த மலை உச்சியில் நின்று கடவுள் சொல்வதாக சொல்லப்பட்ட விஷயம் ஓமையாக, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லப்பட்டுள்ளது நம்மளுடைய வேதத்தில். அடுத்தடுத்து பார்ப்போம்.